மூளை கட்டி எந்த வயதிலும் ஏற்படலாம். அதன் அறிகுறிகள், சிகிச்சைகள் மற்றும் உணவுப் பழக்கங்களை பார்ப்போம். அடிக்கடி ஏற்படும் தலைவலி மூளை கட்டியின் ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். திடீர் வாந்தி அல்லது மயக்கம் இருந்தால் கவனிக்க வேண்டும். கண்களில் மங்கலோ அல்லது பார்வை மாறினாலோ அது ஒரு முக்கிய அறிகுறி. உடல் பலவீனம், சமநிலை இழப்பு போன்றவை மூளை பாதிப்பைக் காட்டும். பேச்சில் சிக்கல் அல்லது குழப்பம் இருந்தால் உடனே மருத்துவரை அணுக வேண்டும். ஆங்கில மருத்துவத்தில் எம் ஆர் ஐ அறுவை சிகிச்சை, கீமோதெரபி பயன்படுத்தப்படுகிறது. ஆயுர்வேதம் பிராமி, அசுவகந்தா, மஞ்சள், பஞ்சகர்மா முறைகளை பயன்படுத்துகிறது. சித்த மருத்துவத்தில் வல்லாரை, அமுக்காரா, தைலம் போன்றவை பயன்படுகின்றன. யூனானி முறையில் டிடாக்ஸ் மற்றும் மூலிகை டோனிக் முக்கியம். ஹோமியோபதி தனிப்பட்ட மருந்துகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பழங்கள், காய்கறிகள், பாதாம், வால்நட் ஆகியவை முக்கியம். ஜங்க் உணவு, குளிர்பானம், அதிக எண்ணெய் தவிர்க்க வேண்டும். மன அமைதி, நல்ல உறக்கம், மன அழுத்த கட்டுப்பாடு அவசியம். அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை உடனே அணுகுங்கள். உணவும் மனநிலையும் முக்கியம். மூளைக்கட்டி அறிகுறிகளை தவறவிடாமல் கவனியுங்கள். ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் உயிரை காப்பாற்ற முடியும். இந்த தகவலை YuvasGroup வழங்குகிறது. ஆரோக்கியமாக இருங்கள், மாற்றத்தை உருவாக்குங்கள்.